நீங்க ஒரு மலைப்பகுதிக்கு ட்ரெக்கிங் போறதா வச்சுக்கோங்க. அங்க உங்க முன்னாடி ஒரு யானை நிக்கிறத பாக்குறீங்க. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? யாரா இருந்தாலும் ஓட தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா அப்படி ஓடினா பயத்துல கால் தவறி கீழே விழுந்துடக்கூடும். அதுக்கு பதிலா சில நொடிகள் யானையோட ஆக்ஷனை வந்து கவனிக்கணும். பொதுவா யானைகள் வந்து தாக்குறதுக்கு முன்னாடி சில வார்னிங் சைன்ஸை வந்து கொடுக்குமா. முதல்ல அதோட காதுகளை படபடன்னு அடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதோட தும்பிக்கையை மேல உயர்த்தி உயர்த்தி காமிக்கும். இப்படிதான் யானைகள் நம்மள முதல்ல பயமுறுத்தும். உடனே நம்ம பின்னோக்கி நகர்ந்து பொறுமையா அங்கிருந்து கிளம்பி போயிடணும். ஒருவேளை யானை அதோட காதுகளை உடம்போட சேர்த்து வச்சுட்டு உங்களை நோக்கி வர ஆரம்பிக்குது அப்படின்னா அது உங்களை தாக்க போகுதுன்னு அர்த்தம். உடனே நீங்க அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கணும். ஓடும்போது ஸ்ட்ரைட்டா ஓடாம கொஞ்சம் வளைந்து வளைந்து ஓடணும். ஏன் அப்படின்னா யானைகள் வந்து மனிதனை விட வேகமாக ஓடக்கூடிய ஒரு அனிமல். யானைகள் ஃபார்ட்டி மைல்ஸ் பெர் அவர் ஸ்பீட்ல ஓடும். ஆனா மனிதனால டுவெல் மைல்ஸ் பெர் அவர் ஸ்பீட்ல தான் ஓட முடியும். இதனால ஒருவேளை நேராக ஓடும்போது யானையால நம்மள ஈஸியா தாக்க முடியும். ஆனா சிக்ஸாக் பேட்டர்ன்ல ஓடும்போது யானை வந்து கன்ஃபியூஸ் ஆயிடும். அது மட்டும் இல்லாம அதோட பாடி வெயிட் அதிகமாக இருக்கிறதால அதால வளைந்து வளைந்து ஓட முடியாது. இதனால யானையோட துரத்துற ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த நேரத்துல அங்க ஏதாவது மறைவிடமோ பெரிய பாறைகளோ இருந்துச்சுன்னா அதோட பின்னாடி போய் மறைஞ்சுக்கணும். ஏன்னா யானையோட ஐசைட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதால அதால உங்களை ஈஸியா கண்டுபிடிக்க முடியாம அமைதியாகி அங்கிருந்து போயிடும்.